கடலுக்கடியில நானூற்றி அறுபத்தி ஆறு எரிமலைகள் இருக்கு. இந்த எரிமலைகள் வெடிச்சது அப்படின்னா சிங்கப்பூருக்கே மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு ஆய்வுல தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது தென்கிழக்கு ஆசியா, தைவான், அந்தமான் நிக்கோபார் தீவின் கடலுக்கடியில நானூற்றி அறுபத்தி ஆறு கடல் மலைகளும் எரிமலைகளும் மூழ்கி இருப்பதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த வட்டாரத்துல கடலுக்கடியில் அதிகம் அறியப்படாத நானூற்றி அறுபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட எரிமலைகள் புதைந்திருக்கிறது. இதன் காரணமா எரிமலை அபாயத்திற்கு சிங்கப்பூர் விதிவிலக்கல்ல அப்படின்னு ஒரு புதிய ஆய்வு ஒன்றுல தெரிவிச்சிருக்கிறாங்க. கடலுக்கடியில் உள்ள எரிமலைகள்ல ஏதாவது ஒன்று அரிதாக பெரிய அளவுல வெடிப்பு ஏற்பட்டால் மொத்த சிங்கப்பூருமே பாதிக்கப்படும் அப்படின்னு அந்த ஆய்வு கூறுகிறது. தென் சீன கடல்ல உள்ள எரிமலை வெடிச்சது அப்படின்னா அது சிங்கப்பூர் கடற்கரை வரை ஒரு பேரலையை ஏற்படுத்தும், சுனாமி வரும் அப்படின்னு ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல் வெளியாகி இருக்கு. சிங்கப்பூரை நோக்கி பாயும் அந்த எரிமலை சாம்பல் வந்து சிங்கப்பூர்வையே ஒரு போர்வையாக போர்த்திவிடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு பிலிப்பைன்ஸ்ல உள்ள பினாடுபோ எரிமலை வெடிப்புல எரிமலை வெடிப்பு இருபதாம் நூற்றாண்டினுடைய இரண்டாவது பெரிய எரிமலை வெடிப்பு ஆகும். இந்த எரிமலை வெடித்த போது சிங்கப்பூர் முழுவதுமே கார், வீடுகள்ல சாம்பல் படிந்து காணப்பட்டது. மேலும் எரிமலை வெடிப்பதால் அங்க இருக்கக்கூடிய பாறைகள் உடையுது அப்படின்னா கடலுக்கடியில அமைக்கப்பட்டுள்ள அந்த கம்பி வடங்கள் எல்லாம் பழுதாகி இணைய தொடர்புமே பாதிக்கப்படும் அபாயமும் ஏற்பட்டு இருக்கு. அந்த கம்பி வடங்கள் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் நீளம் கொண்டவை. இவை சேதமடைந்தால் சிங்கப்பூருக்கு மிகப்பெரிய பாதகமாக அமையும் அப்படின்னு தேசிய தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் சிங்கப்பூர் புவி கண்காணிப்பு பிரிவின் கல்வி ஆய்வாளர் முனைவர் ஆண்ட்ரியா கூறியிருக்கிறார். மேலும் இது குறித்து அவர் கூறும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல ஹாங்கோ டோங்கோ ஹாபா எரிமலை பேரளவில் வெடித்த போது அது ஹிரோஷிமா அணுகுண்டை விட நூற்றுக்கணக்கான அளவு சக்தி வாய்ந்ததாக இருந்தது. அதே போல பேரிடர் இந்த வட்டாரத்திலும் ஏற்பட்டால் என்ன ஆகும் அப்படின்னு சிந்திக்க முடிகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென்கிழக்கு ஆசியா, தைவான், அந்தமான் நிக்கோபார் தீவின் கடலுக்கடியில நானூற்றி அறுபத்தி ஆறு கடல் மலைகளும் எரிமலைகளும் மூழ்கி இருப்பதை ஆய்வு செய்து பட்டியலிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே வெளியிடப்பட்ட பட்டியலின்படி கடலடி தகவல்களையும் வைத்து அவர்கள் இந்த பட்டியலை உருவாக்கி இருக்கிறார்கள். மேலும் இந்த ஆய்வுல நூற்றுக்கணக்கான மிக பழமையான பெரிய மலைகள் கடலுக்கு ஆழத்தில் அதிகம் கவனிக்கப்படாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிங்கப்பூர்ல எரிமலை வெடிப்பு, சுனாமி எல்லாம் ஏற்படாது அப்படின்னு நீண்ட காலமாகவே நம்பப்பட்டு வருகிறது. இந்த நிலையில தான் இந்த ஆய்வு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.